வாய்க்கு ருசியாக செம்ம ஸ்பைசியாக ஒரு ரெசிபி பண்ணலாமா? வாங்க, மாங்காய் சீசன் வந்துடுச்சு. மாங்காய் ஊறுகாய் போடலைன்னா எப்படி? மாங்காய் ஊறுகாவை போட்டுடலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் மாங்காவை தோலை சீவி வச்சுருக்கேன். அதை நல்லா சீவி வச்சாச்சு. இது ஒரு பக்கம் வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, வெறும் கடுகுல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடுகு, இது நல்லா பொரிஞ்சு வரட்டோன்னு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு இது ஒரு பக்கம் அரைச்சி எடுத்தப்போ, இன்னொரு பக்கம் என்ன பண்ண போகிறோன்னா, கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி, அதாவது வெறும் மிளகாத்தூள் அது சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக உப்பு, பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம மாங்காவை வந்து சீவி வச்சுருக்கோம்ல, அது இது கூட சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
கால்மிளகாவே போடல, மிளகாத்தூள்.
எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய விட்டால் தான் வந்து ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த பச்சை ஸ்மெல் போகணும், இந்த மிளகாத்தூளோட ஸ்மெல் போகிற அளவு நம்ம எண்ணெய் ஊற்றி இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சிம்லேயே வைப்போம். நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று அரைச்சி வச்சோம்ல, கடுக்கும் வெந்தயமும், அதை ரெண்டு பொடியும் அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்தோம்ல, அதையும் இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் அந்த ஊறுகாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நடு நடுவில் விடலாம், அப்போ தான் அது வந்து நல்லா வரும். ஸோ இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான டேஸ்டியான ஸ்பைஸியான ஒரு ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து எங்கள் சேனலை பார்க்குறீங்க, பட் ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.